இது Thagaval Thuli விடுகதை பகுதி 82. கால் இல்லாதவன் கண்டபடி ஓடுகிறான். அவன் யார்? ஈ. அவன் ஒரு பெரிய குடும்பஸ்தன். ஆனால் தினசரி ஒருவராக வீட்டை காலி செய்வர். யாரது? காலண்டர். காலையில் வேலை இல்லை, ஆனால் மாலையில் வேலை உண்டு. அவன் இல்லாத வீடும் இல்லை, அவன் இல்லாத நாடும் இல்லை. யாரது? மின் விளக்கு. பால்வடியும் தோசை, பசிக்கு உதவாத தோசை, பாட்டி சுடாத தோசை, பார்க்க பார்க்க ஆசை. என்ன அது? நிலா.